நண்பர்களே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கு அள்ளி கொடுக்க போகிற சனி பகவான். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். அது என்னன்னு நான் தொடர்ந்து சொல்கிறேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து நிறையோட இன்னும் ஒரு மாதமே இருக்குது. வர மார்கழி பதினேழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்குது. இந்த புத்தாண்டில் வந்து முக்கிய கிரக மாற்றங்கள் வந்து நடைபெற போகுது. அந்த வகையில் இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து தான் இந்த இதில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இலையோட இடைவெளியில் வந்து ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு வந்து மாறுறது வழக்கம். இந்த கிரக மாற்றம் வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் வந்து முக்கிய கிரக பயிற்சி வந்து நடக்கிறது. அது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வந்து புத்தாண்டு பிறக்குது. நிலம், தங்கம் அதில் வந்து நீங்கள் முதலீடு செய்யலாமா அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் வந்து நிலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தில் முதலீடு செய்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். திருக்கணிதத்தின்படி வந்து பார்த்திங்கன்னா சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் வந்து இருக்காங்க. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி, ரெண்டாயிரம் அதாவது டிசம்பர் அஞ்சாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய ரெண்டு பெயர்ச்சிகள் வந்து நடைபெற போகுது. குரு வந்து இந்த வருடம் உச்சம் அடைந்து கடகத்துக்கு வந்து வராங்க. மீண்டும் அதே குரு வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து சிம்மராசிக்கு அதிசாரத்தில் வந்து போகிறாரு. அந்த வகையில் இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், பரிகாரங்கள், அதுக்கப்புறம் வந்து வழிபட வேண்டிய தெய்வங்களை வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்தும் முழுமையாக நம்ம பார்த்துக்கலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. சனி வந்து அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தைரியமாக நீங்கள் இருக்கலாம். தாய்வழி உறவுகளால் உங்களுக்கு அனுகூலம் வந்து ஏற்பட போகுது. குடும்பத்தில் வந்து சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. பிரிஞ்ச தம்பதிகள் இருக்காங்களே எல்லாருமே ஒன்று சேரும் யோகமும் உண்டாக போகுது. பிரிந்த பெற்றோர்கள், அதுக்கப்புறம் வந்து உறவினர்கள் எல்லாருமே ஒன்று சேர போகிறீங்க. அதுக்கான யோகமும் வந்து ஏற்பட போகுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிலம், வீடு, நகை வாங்கும் யோகமும் வந்து அமோகமாக இருக்குது. அசையும் அசையா பொருட்களை வந்து சேர்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதிகமாக வந்து நகை வாங்குறது, முதலீடு செய்கிறது, அப்புறம் நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது போன்ற யோகங்கள் எல்லாமே நடைபெற போகுது. பெரிய அளவுக்கு வந்து முதலீடுகளை வந்து செய்ய போகிறீங்க. அற்புதமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. ரிஷபராசிக்காரர்கள் வந்து துர்க்கை அம்மனை வந்து பிடிச்சிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து மேன்மையை வந்து கொடுக்க போகுது. வழிபாடு என்ன பண்ணணும் அப்படின்னா துர்க்கை கவசம் வந்து நீங்கள் கேளுங்க. அது மாதிரி சொல்கிறதுமே வந்து ரொம்பவுமே நல்லது. பிரசித்தி பெற்ற துர்க்கை கோயில்களுக்கெல்லாம் வந்து போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா துர்க்கையை வந்து வழிபட்டிங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேலும் மேலும் வழிபடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி அந்தாதி இருக்கு இல்லையா, அது சொல்கிறதும் வந்து நல்ல ஏற்றத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த வருஷம் உங்களுக்கு வந்து திருமண தடை எல்லாமே வந்து நீங்க போகுது.
கனகதாரா சோஸ்திரம் வந்து சொல்கிறது ரொம்பவுமே நல்லது. திருமண தடைகள் வந்து நீங்கும், தைரியமும் வந்து பிறக்க போகுது. ஆனால் ஏதோ ஒரு மன அழுத்தம் வந்து சிந்தனைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். குலதெய்வ சே கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து நன்மையை வந்து தரும். குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகாதவங்க வந்து ரிஷபராசினர் நல்லதெல்லாம் வந்து தடைப்படும். அந்த நேரத்தில் சில ஏற்றங்களும் வந்து காணப்படும். சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகிற காலம் வந்துருச்சு. உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். பூர்வீகத்தில் இருந்த சொத்து பிரச்சனைகள் நீங்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை வந்து அடைய போகுது. குடும்பத்தை விட்டு தொலைதூரத்தில் வந்து பிரிஞ்சு ஒன்று சேரும் அமைப்பு கூட ஏற்படும். விவாகரத்து வரைக்கும் சென்றுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பதியர்கள் வந்து மீண்டுமே வந்து சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எதில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா மன அழுத்தம் ஏறுறது ஏற்படுறதுக்கு வந்து வந்து ரொம்பவுமே வந்து காரணம் இரு அதாவது வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஜீரண உறுப்புகளில் வந்து கவனமாக இருக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து மன அழுத்தம் ஏற்படும். அதை சரி செய்ய அப்படின்னா வந்து மன அழுத்தம் வந்து நீங்கவே நீங்காது. ஏதாவது ஒரு குழப்பம் அப்புறம் வந்து கவலை இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப வந்து கவனமாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு வந்து ரொம்பவுமே வந்து நிறைய கெட்ட பலன்கள் அப்படின்ற அடிப்படையில் எதுவும் கிடையாது. துர்க்கையை மட்டும் நல்லபடியாக வழிபடுங்க. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல ஏற்றமான ஒரு வருஷமாக தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.